Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ரெண்டு பெரிய வெங்காயம் இருந்தால் போதுங்க, சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சிடலாம். குயிக்காக ஒரு ஸ்நாக்ஸ் செய்யணும்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதோட தோல் நீக்கி வீடியோவில் பார்க்குற மாதிரி நீள்வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெங்காயத்தை கட் பண்ணும்போது ரொம்ப மொத்தமாக கட் பண்ணிடாதீங்க, இந்த மாதிரி லேசாக இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பிரியாணிக்கு ஆனியன் ரைத்தா செய்யும்போது சின்ன சின்ன பீசஸாக வெட்டுவோம்ல, அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ண வெங்காயத்தை அகலமான பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. சின்ன உரல்ல 2 துண்டு இஞ்சி, 10லேருந்து 15 போல் பூண்டு சேர்த்துக்கிட்டு இதை நல்லா இடிச்சுக்கோங்க. இந்த பலகாரத்துக்கு இஞ்சி பூண்டை இந்த மாதிரி இடித்து சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இடித்த இஞ்சி பூண்டு விழுதை நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1 கப் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு சேர்த்துக்கிட்டா போண்டா நல்லா மொறுமொறுன்னு இருக்குங்க. இப்போ இதில் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் இந்த போண்டாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டு தண்ணி விடாமல் இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக கொஞ்சம் கூட தண்ணி விடக்கூடாதுங்க. நம்ம தண்ணி சேர்க்காமையே நம்ம போட்ட கடலை மாவு வெங்காயத்தோட ஒன்றாகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நீங்கள் கொஞ்ச நேரம் பிசைஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயத்துலேருந்து கொஞ்சம் தண்ணி விட ஆரம்பிச்சிருங்க. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இது ஒரு போண்டா மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கோங்க. ஒரே டைமில் எல்லா தண்ணியும் கொட்டிடாதீங்க. நம்மளுக்கு இந்த மாவு பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கணுங்க. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த மாதிரி பதத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாவு லூஸாக இருக்கக்கூடாதுங்க, இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும். சப்போஸ் மாவு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா கொஞ்சமாக கடலை மாவு சேர்த்து இந்த மாதிரி பதத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. இப்போது கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கிற மாவுலேருந்து இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவை சூடாக இருக்கிற எண்ணெயில் போட்டுருங்க. இதே மாதிரியே மீதம் உள்ள மாவுலையும் உருண்டை பிடிச்சி போட்டுக்கோங்க. நான் வந்து மீடியம் சைஸ் உருண்டைகளாக சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெரிய உருண்டையாக வேணும்னா அந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். இதோட ப்ராசஸ் நார்மலான வெங்காய போண்டா மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது அப்படி இருக்காதுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், போண்டாவோட கலர் இந்த மாதிரி மாறினதுக்கு அப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு வேக வச்சுருங்க. பாருங்க, இப்போ சூப்பரான Onion Bonda Ready ஆயிடுச்சுங்க. இந்த போண்டாவை எண்ணெயிலேருந்து வெளியே எடுத்து வேற ஒரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இதே மாதிரியே நிறைய சிம்பிளான ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த ஆனியன் போண்டாவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ சூப்பரான Onion Bonda Ready ஆயிடுச்சுங்க. இதை குயிக்காக ஒரு 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். வெங்காயம் மட்டும் கட் பண்ணால் போதுங்க, ஈஸியாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக இந்த போண்டாவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.